தரையில் அமர்ந்தது ஏன்? அவருடைய இடத்தை யாருக்கு கொடுத்தார்? செம்ம மாஸ்! தமிழக பாஜக தலைவர் டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் தரையில் அமர்ந்த புகைப்படம் வைரலான நிலையில் அங்கு என்ன நடந்தது, ஏன் அண்ணாமலை தரையில் அமர்ந்தார், அவருடைய இடத்தை யாருக்கு விட்டுக் கொடுத்தார் என்ற தகவல் தற்போது தமிழகம் கடந்து இந்தியா முழுவதும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. டெல்லியில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டம் கடந்த பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. ஒட்டுமொத்த நாட்டில் இருந்தும் மாநில தலைவர் முதல் பல்வேறு நிர்வாகிகள் முதல் அழைப்பு சென்றிருந்த காரணத்தால் ஒட்டுமொத்தமாக குவிந்தனர். டெல்லியே பாஜகவினர் புடை சூழ இருந்தது. பாஜக கூட்டம் குறித்த செய்தி நாடு முழுவதும் ஒரு பக்கம் விவாதமாக மாற, மறுபக்கம் அண்ணாமலை தரையில் அமர்ந்து பிரதமர் பேசுவதை குறிப்பெடுக்கும் புகைப்படமும் சேர்த்து வைரலானது. ஒரு மாநில தலைவராக, அதுவும் மத்தியில் ஆளும் தேசிய கட்சியின் தலைவராக இருக்கும் ஒருவர் தரையில் அமர்ந்திருக்கிறார் என்ற கேள்வி எழுந்த நிலையில் டெல்லியில் என்ன நடந்தது என்பதற்கு விடை கிடைத்திருக்கிறது. டெல்லியில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மற்றுமொரு பாஜக நிர்வாகியிடம் இதுகுறித்து கேட்டபோது அவர்கள் தெரிவித்த கருத்து ஆச்சரியத்தை உண்டாக்கியது. இதுகுறித்து நிர்வாகிகள் தெரிவித்ததாவது: தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற தேசிய நிர்வாகிகள் மாநாட்டில் தரையில் அமர்ந்து பிரதமர் மோடியின் பேச்சை கவனித்தது உண்மைதான். இது திட்டமிட்டு நடந்தது அல்ல. நேற்று முன்தினம் நடந்த அமர்வில் கலந்து கொண்ட பலரும் வெளியரங்கில் அமர்ந்தபடி எல்இடி திரையில் கூட்டத்தை கவனித்தார்கள். நேற்று பிரதமர் மோடி நிறைவுரையாற்றியதால் மண்டபத்தின் வெளியரங்குகளில் இருந்த சுற்றுவட்டார ஹால்களில் இருந்த அனைத்து நிர்வாகிகளும் பிரதமரின் பேச்சை கவனிக்க ஒன்று திரண்டு இன்று பிரதான மண்டபத்திற்கு வந்துவிட்டனர். அதனால் அங்கிருக்கும் இருக்கைகளை விட அதிகமான கூட்டம் திரண்டது. இந்த நிலையில் அண்ணாமலை வட இந்தியாவைச் சேர்ந்த ஒரு மாற்றுத்திறனாளி நிர்வாகிக்கு தனது இருக்கையை விட்டுக் கொடுத்தார். அதனால் அவருக்கு இருக்கை இல்லாத நிலையில் சக நிர்வாகிகளுடன் கீழே அமர்ந்திருந்தார் என கூறினார்கள். அதாவது அண்ணாமலை தனது இருக்கையை மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு விட்டுக் கொடுத்துதான் தான் தரையில் அமர்ந்திருக்கிறார் என்ற தகவல் பலரை ஆச்சரியப்படச் செய்தது. பல அரசியல் தலைவர்கள் தங்களுக்கு உரிய மரியாதையுடன் இருக்கை கொடுக்கவில்லை என ஆதங்கப்பட்ட காட்சிகளை பார்த்த தமிழகத்திற்கு மாநில தலைவர் ஒருவர் தனது இருக்கையை மற்றுமொரு மாற்றுத்திறனாளி நிர்வாகிக்கு விட்டுக் கொடுத்து தான் தனது சக தமிழக நிர்வாகிகளுடன் தரையில் அமர்ந்திருக்கிறார் என்ற செய்தி உண்மையில் ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது.